ஒரே இன தாவரங்களிடையே ஒரே இன தாவரங்களிடையே மகரந்த சேர்க்கை நடைபெறும் முறைகள் காட்டப்பட்டுள்ளன. மகரந்த சேர்க்கை என்றால் என்ன? சரியா? அப்ப இந்த முறை நிறைய இதுகள்ல என்ன வந்திருக்குன்னு சொன்னால் பூக்கள் சம்பந்தமான கேள்வி வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. பூக்கள். சரியா? அப்ப இலகுவான பகுதி தான். ஆகவே பூக்கள் சம்பந்தமான கேள்விகள்ல உங்களுக்கு மகரந்த சேர்க்கை என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி வரலாம். அப்ப அதுக்கு நாங்க எப்படி விடையளிக்கலாம்? மகரந்த சேர்க்கை என்றால் என்ன? 10ஆம் ஆண்டு பார்ட் 2 புக் எடுங்க. சரியா? 10ஆம் ஆண்டு பார்ட் 2 புக்ல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு விடை கிடைக்கும். ஆனா இப்ப புக்கை பார்த்து எழுதுற காலம் அல்ல. அப்ப நீங்க மகரந்த சேர்க்கை என்றால் என்ன இந்த கேள்விக்கு விடைய கண்டுபிடிச்சு இருப்பீங்க. அவை நாங்க மகரந்த சேர்க்கை என்றால் என்ன என்று பார்க்க போறோம். சரி, நீங்க எழுத வேண்டிய விடை இதுதான். பூவின் முதிர்ந்த மகரந்த மணிகள் அதே இனத்தைச் சேர்ந்த பூவின் முதிர்ந்த குறியை வந்தடையும் செயல்முறை மகரந்த சேர்க்கை எனப்படும். சரியா? இப்ப இதுதான் அதுக்கான விடை. விடையை நல்லா பார்த்துக் கொள்ளுங்க. சரியா? எழுதாக்கள் பாடமாக்கிக் கொள்ளுங்க. நீங்க இந்த மகரந்த சேர்க்கை என்றால் என்ன என்ற விடயத்தை படிக்கிற கடைசி சந்தர்ப்பமாகவும் இது இருக்கலாம். ஏன்னா எக்ஸாம் 15 நாள் இருக்கு. ஆகவே தெளிவாக பார்த்துக்கொள்ளுங்க. பூவின் மகரந்த மணிகள் அதே இனத்தைச் சேர்ந்த பூவின் முதிர்ந்த குறியை வந்தடையும் செயல்முறை மகரந்த சேர்க்கை எனப்படும். இது இரண்டு வகைப்படும்: தன் மகரந்த சேர்க்கை, அயன் மகரந்த சேர்க்கை. ஆனா அடுத்த கேள்விக்கு போவோம். எக்ஸ் ஒய் ஆகிய மகரந்த சேர்க்கைகளை பெயரிடுங்க. எக்ஸ பாருங்க, ஒரு பூவிலிருந்து இன்னொரு பூவுக்கு போற சந்தர்ப்பம் தான் காட்டப்படுது தேன் பூ தேனீகள் மூலம். ஆனால் ஒய் என்பது அதே பூவின் மகரந்த மணி அதே பூவின் நிலையை அடையும். அவை இந்த கேள்விக்கு விடையாக நாங்க பார்க்கலாம் என்னது? இரண்டு மகரந்த சேர்க்கை. ஆகவே ஒரு பூவின் முதிர்ந்த மணி மகரந்த மணி அதே பூவின் முதிர்ந்த குறியை வந்தடையும் செயல்முறை தன் மகரந்த சேர்க்கை. இந்த படத்தின்படி ஒய் என்ன எழுத்து? ஒய் காட்டப்பட்டிருப்பது தன் மகரந்த சேர்க்கை. ஒய் தன் மகரந்த சேர்க்கை. அடுத்த படத்துல நாங்க தேனீக்கள் கொண்டு செல்ற படம் காட்டப்பட்டிருக்கு, அது அயன் மகரந்த சேர்க்கை. அயன் மகரந்த சேர்க்கை. ஆகவே எக்ஸ் என்பது அயன் மகரந்த சேர்க்கை. அப்ப ஒரு பூவின் முதிர்ந்த மகரந்த மணி அதே தாவரத்தின் அல்லது அதே இனத்தைச் சேர்ந்த வேறொரு தாவரத்தின் பூவின் முதிர்ந்த குறியை வந்தடையும் செயல்முறை. அப்ப மகரந்த மணிகள் இன்னொரு தாவரத்தின் குறியை வந்தடையும் செய்முறை. நாங்கள் தன் மகரந்த சேர்க்கையும் ஒன்று, அடுத்து அயன் மகரந்த சேர்க்கை. இன்னொரு பூவின் குறியை அடையுமாக இருந்தால் அது அயன் மகரந்த சேர்க்கை. அந்த கேள்விக்கான விடைய நீங்க குறிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். நீர் கூறிய முறைகளில் சிறந்த முறையினை குறிப்பிட்டு அதற்கான காரணம். அது தன்மகரந்த சேர்க்கை சிறந்ததா அயன் மகரந்த சேர்க்கை சிறந்ததா என்று பார்த்தால் பொதுவாக பூக்கள் இசைவாக்கத்தை கூடுதலாக கொண்டிருக்கும் அயன் மகரந்த சேர்க்கைக்காகும். சரியா? அவை அயன் மகரந்த சேர்க்கை அவையில என்ன கேட்டிருக்கு? குறிப்பிட்டு அதற்கான காரணம். சிறந்த முறை அயன் மகரந்த சேர்க்கை தான் சிறந்த முறை, அதாவது எக்ஸ் சிறந்த முறை அயன் மகரந்த சேர்க்கை. காரணம் இதுதான். என்ன காரணம்? இரண்டு தாவரங்களின் புதிய இயல்புகள் கலப்பதற்கு வாய்ப்பு. அதுதான் இரண்டு தாவரங்களின் இயல்புகள் கலப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. சரியா? அதை எழுதலாம். அல்லது புதிய இயல்புகள் கொண்ட வீரியமிக்க புதிய பரம்பரையொன்றை தோற்றுவிக்க முடிகிறது என்ற விடயத்தை எழுதலாம். அப்ப இதுதான் மிக பொருத்தமான விடை. மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. புதிய இயல்புகள் கொண்ட வீரியமிக்க புதிய பரம்பரையை தோற்றுவிக்க முடிகிறது. சரியா? எழுதி கொண்டால் ஓகே போடுங்க. அப்ப பூக்கள் சம்பந்தமான வினாக்கள் இந்த முறை எதிர்பார்க்கப்படுவதனால தான் நான் இதை போட்டேன். சரி, அடுத்த கேள்விக்கு நாங்க போவோம். நீர் மூன்றில் கூறிய முறையில் மகரந்த சேர்க்கை நடைபெற பூக்களில் காணப்படும் இசைவாக்கங்கள். பூக்களில் காணப்படும் இசைவாக்கங்கள் பாருங்க, தொடர்ச்சியா வந்திருக்கு புத்தகத்துல நோட்ஸ். அப்ப அயன் மகரந்த சேர்க்கைக்கான இசைவாக்கங்கள் நீங்க எழுதலாம். ஒரு பாட்பூக்கள் உருவாதல், தன்மலட்டுத்தன்மை, சமனில்லா தன்மை உண்மை. சரியா? இதுல ரெண்டு கேட்டிருப்பதனால ஏதாவது ரெண்டு எழுதலாம் நீங்கள். குறிகேசர வளைந்து காணப்படுதல், இரு கால முதிர்வு. சரியா? அப்ப இதுக்கான உதாரணங்களும் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. ஒவ்வொன்று தெரிஞ்சாலும் போதும், அல்லது முதல் ரெண்டையும் ஞாபகம் வச்சு பாருங்க. ஒரு பூக்கள் உருவாதல், தென்னை, சோளம். ஆண் பூ வேறையா இருக்கும், பெண் பூ வேறையா இருக்கும். தன்மலட்டு தன்மை, அதாவது பெஷன் ஃப்ரூட்னு நான் சொல்லுவோம், அப்படிதானே? கொடித்தோடை, கொடித்தோடையில தன்மகரந்த சேர்க்கையின் போது பொதுவாக நிகழ்வதில்லை. அயன்மகரந்த சேர்க்கை தான் பொதுவாக நிகழும். அதாவது தன்மகரந்த சேர்க்கை நிகழ்ந்தாலும் கூட காய்ப்பது இல்லை என்று சொல்லப்படுது. காய்ப்பது இல்லை.
சரி, கருக்கட்டலின்றி பழங்கள் உருவாகும் செயன்முறை எவ்வாறு அழைக்கப்படும்? சொல்லுங்க பாப்போம். கருக்கட்டலின்றி பழங்கள் உருவாகும் செயல்முறை. இது கேள்விக்கு இதுவரைக்கும் வந்தில்லைன்னு நினைக்கிறேன். கருக்கட்டலின்றி பழங்கள் உருவாகும் செயல்முறை என்ன என்று சொல்லி இதுவரைக்கும் கேள்வி வர இல்லை. சரியா? இப்ப உங்களுக்கு திரும்ப இந்த முறை வந்தால் அதுக்கு என்ன விட கொடுப்பீங்க? இப்ப நான் டிஸ்பிளேல போட்டிருக்கேன் விடைய, கண்டுபிடிச்சாக்கள் சொல்லுங்க. சரி, என்ன விடையா இருக்கும்? கன்னி கனியமாதல். கண்டுபிடிச்சிட்டீங்களா? கன்னி கனியமாதல், கன்னிப்பழ உருவாக்கம். கன்னி கனியமாதல். எனக்கு ஒரு ஆள் அனுப்புற விடைகளை பார்த்தால் ஏதாவது ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்துற மாதிரி இருக்கு. சரியா? உங்களோட பாட நோட்கள் இல்லாத சொற்களா இருக்கு. அப்படி பாக்குறீங்களோ ஏஐ டெக்னாலஜில? சாட் ஜிபிடி உதவுதா? ஆக இதுக்கான விடை கன்னி கனியமாதல். அதாவது இந்திய சொற்களா இருக்கு. ஏன்னு சொன்னால் நாங்க ஒளித்தொகுப்புன்ற சொல்லுக்கு இன்னொரு சொல் யாருக்கு தெரியும் தமிழ்ல? ஒரு மொழிபெயர்ப்புல வந்தாலும் வரும், இந்தியால பாவிப்பாங்க. அதில் நீங்க இந்த ஏஐ, சாட் ஜிபிடி, கூகுள்களில் பார்த்து சர்ச் பண்ணும்போது அந்த சொல் வந்திருக்கும். யாருக்கா சொல்லலுமா? ஒளித்தொகுப்புக்கு ஒளிச்சேர்க்கைன்னு வரும். அப்போ ஒளிச்சேர்க்கைன்னு வந்தாலும் அது ஒளித்தொகுப்பு தான். அது மாதிரி தான் கன்னி கனியமாதல், கன்னிப்பழ உருவாக்கம். சரியா? சரி, வெரி குட். ஏற்கனவே இந்த பேப்பர் செஞ்சிருக்கீங்க. சரி, அடுத்தது பி, இனப்பெருக்கம் சம்பந்தமான கேள்வி. கொஞ்சம் விடைகளை கெஸ் பண்ணுங்க.
சரி, ஓகே. இனப்பெருக்க செயல்முறை நிகழ்வதற்கு இனப்பெருக்க களங்கள் புணரிகள் தோன்ற வேண்டும். அப்ப புணரிகளாக மனிதன்ல என்னென்ன புணரிகள் யாருக்கு சொல்லலும்? ஆண் புணரி என்ன, பெண் புணரி என்ன? மனித இனப்பெருக்க செயல்முறையில் ஆண் புணரியாக விந்து, பெண் புணரியாக சூழ் அல்லது முட்டை. இதை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். இது கேள்வியாக வந்திருக்கு. அப்ப ஆண் புணரியது பெண் புணரியதுன்னு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். சரியா பிள்ளைகள்? ஓகே, நாங்க இப்ப பார்ப்போம். மனிதனின் விந்தாக்கம் எங்கு நடைபெறுகிறது? சரி, விடையளி நாட்கள் சொல்லுங்க பார்ப்போம். மனிதனில் விந்தாக்கம் எங்கு நடைபெறுகிறது? இந்த கேள்வியும் வந்தில்லை இதுவரைக்கும். மனிதனில் விந்தாக்கம் எங்கு நடைபெறுகிறது? யார் எழுதினீங்க? விடை எழுதினாக்கள். சரி, நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன். எது விடன்னு சொல்லுங்க பார்ப்போம். சரி, இதுக்கான விடை விந்து பிறப்பு களங்கள். அதாவது சுக்கில சிறுகுழாயில் உள்ள விந்து பிறப்பு களங்களில் இருந்து விந்துகள் உருவாகின்றன. ஆகவே இதுக்கு நீங்க எழுதணும் விந்து பிறப்பு களங்கள். சரியா? இரண்டாவது கேள்வி, மனிதனில் முளையூட்டிகளில் விதைகள் உடலுக்கு வெளிப்புறமாக தள்ளப்பட்டு விதைப்பையினுள் காணப்படுவதனால் ஏற்படும் நன்மை என்ன? அப்ப விதைப்பைகள் உடலுக்கு வெளிப்புறமாக தள்ளப்பட்டதா இருக்கு. அதாவது எங்கட ஈரல், இரைப்பை, இதயம், மூளை அப்படின்னு பார்த்தால் பெரும்பாலான உறுப்புகள் உடலோட உட்பகுதியாயிருக்கு. ஆனால் இந்த விதைப்பை மாத்திரம் உடலுக்கு வெளிப்புறமாக காணப்படுது. அதற்கான காரணம் என்ன?
காரணம் என்னன்னு சொன்னால் ஆரோக்கியமான விந்து உற்பத்தி. ஆரோக்கியமான விந்து உற்பத்திக்கு உடல் வெப்பநிலையை விட குறைந்த வெப்பநிலையில் விதை பேணப்பட வேண்டும். இதனாலேயே விதைகள் உடலிற்கு வெளிப்புறமாக தள்ளப்பட்டு விதை பையினுள் அமைந்துள்ளன. இதுதான் காரணம். அவை ஏனெனில் விந்து உற்பத்தி செயல்முறை வெப்ப உணர்திறன் மிக்கது. ஆகவே வெளித்தள்ளப்பட்டு விதைப்பையினுள் காணப்படுவதனால் ஏற்படும் நன்மை என்னன்னு கேட்டிருக்கு. அவை நன்மை ஆரோக்கியமான விந்து உற்பத்தி. சரியா? ஓகே, நான் அடுத்த கேள்விக்கு போவோம். மனித பெண்ணின் பலோப்பியன் குழாயினூடாக நுகமானது கருப்பையை நோக்கி செல்லும் போது நுகத்தில் எக்களப்பிரிவு நடைபெறும்? சொல்லுங்க பார்ப்போம். இரண்டு வகையான களப்பிரிவுகள் இருக்கு. இரண்டு வகையான களப்பிரிவுகள். ஒன்று இலையுறு பிரிவு, அடுத்தது ஒடுக்கற்பிரிவு. இலையுறு பிரிவு, ஒடுக்கற்பிரிவு. அப்ப நுகம் வளர்ச்சி அடைவதற்கு என்ன பிரிவு அவசியம்? இலையுறு பிரிவு தேவையா, ஒடுக்கற்பிரிவு தேவையா? ஆன்சர் போடுங்க சாட் பாக்ஸ்ல. வெரி குட். இலையுறு பிரிவு, கள வளர்ச்சி நிகழ்வதற்கு தேவையானது இலையுறு பிரிவு. சரி பிள்ளைகள், இலையுறு பிரிவு. சரி, நான் அடுத்த கேள்வியை பார்ப்போம். நீர் மூன்றில் கூறிய களப்பிரிவின் முக்கியத்துவங்கள் இரண்டு. அதாவது இலையுறு பிரிவின் முக்கியத்துவங்கள் இரண்டு சொல்லுங்க பார்ப்போம். நீங்க 10ஆம் ஆண்டுல 6ஆம் பாடத்துல படிச்சிருக்கீங்க. இலையுறு பிரிவின் முக்கியத்துவங்கள் என்னதான் இருக்கும்? இலையுறு பிரிவின் முக்கியத்துவம் கள வளர்ச்சிக்கு உதவும். ஒன்று கள வளர்ச்சிக்கு உதவும், காயங்கள் குணமடைய உதவும், இலிங்க மீள்முறை இனப்பெருக்கத்திற்கு உதவும். சரியா? கள வளர்ச்சி, காயங்கள் குணமடைதல், இலிங்கமில் முறை இனப்பெருக்கத்திற்கு உதவும். சரி, களப்பிரிவு நடைபெறுவதற்கு முதலில் கருப்பிரிவா அல்லது குளிய உருப்பிரிவா நடைபெறும்? இதுவும் அது 6ஆம் பாடத்துல உள்ள கேள்வி. களப்பிரிவு நடைபெறுவதற்கு முதலில் கருப்பிரிவா அல்லது குளிய உருப்பிரிவா நிகழ வேண்டும்? சொல்லுங்க பாப்போம்.
சரி, ஒரு ஆள் அனுப்பியிருக்கீங்க. அடுத்தாக்கள் ஒரு ஆள் தவிர அனுப்பியிருக்கு. ரெண்டு பேர். சரி, அடுத்தாக்கள் அனுப்புங்க விடைய. சரி பாருங்க. அப்ப நீங்க அவதானிங்க, களப்பிரிவு நடைபெறுவதற்கு இங்க பாருங்க, யூக்கரியோட்டா களம் ஒன்றில் முற்றான களப்பிரிவு நடைபெறுவதற்கு, முற்றான களப்பிரிவு நடைபெறுவதற்கு முதலில் என்ன? முதலில் கருப்பிரிவும் அதனைத் தொடர்ந்து குளிய ஒரு பிரிவும் நடைபெறும். முதலில் கருப்பிரிவு, அதனைத் தொடர்ந்து குளிய ஒரு பிரிவு. அப்ப இந்த கேள்விக்கான விடை முதலில் நடைபெறுவது என்ன என்று கேட்கப்பட்டிருக்கு. அவை முதலில் நடைபெறுவது கருப்பிரிவு. சரி, யாதேனும் உயிரினம் ஒன்றின் உடற்களத்தில் நிறமூர்த்த எண்ணிக்கை மாறிலி. மனிதனுக்கு 46 இருக்கு, அதாவது 23 சோடி. அமைப்பொத்த நிறமூர்த்த சோடி என்றால் என்ன? அமைப்பொத்த சோடி நிறமூர்த்த, அதாவது அமைப்பொத்த சோடி நிறமூர்த்தம் என்றால் என்ன? இதுக்கு நீங்க இந்த 6ஆம் பாடத்திலையும் பார்க்கலாம், அல்லது 10ஆம் பாடல கடைசி பாடத்திலையும் பார்க்கலாம். சரியா? ரெண்டு இடத்துல புக்ல இருக்கு விட பாருங்க. ஒத்த தலைமுறை உரிமை தகவல் கொண்ட நிறமூர்த்த சோடிகள் அமைப்பை ஒத்த நிறமூர்த்த சோடி என அழைக்கப்படும். இந்த விட எழுத. ஒத்த தலைமுறையுரிமை தகவல் கொண்ட நிறமூர்த்த சோடிகள் அமைப்பை ஒத்த நிறமூர்த்த சோடி என அழைக்கப்படும். அல்லது ஒரே தன்மையுடைய ஒத்த தானங்களில் ஒரே பரம்பரை அலகை கொண்டது. ஒத்த தன்மையுடைய ஒரே தானங்களில் ஒரே பரம்பரை அலகை கொண்ட நிறமூர்த்த சோடிகள் அமைப்பை ஒத்த நிறமூர்த்த சோடிகள் எனப்படும். சரி, தாயிடமிருந்து எச்சங்களுக்கு கடத்தப்படும் அமைப்பொத்த நிறமூர்த்தங்கள் எண்ணிக்கை. தாயிடமிருந்து எத்தனை கடத்தப்படும்? அதாவது மனிதனை பொறுத்தவரையில நாங்க மனிதன் சம்பந்தமான கேள்விதான் இது. ஆகவே 46 நிறமூர்த்தங்கள் இருக்கு மனிதன் உடல்ல. இதுல இனப்பெருக்கத்தின் போது தாயிடமிருந்து 23 தந்தையிடமிருந்து 23 நிறமூர்த்தங்களும் கிடைக்கும். அவை இந்த கேள்வி தாயிடமிருந்து எச்சங்களுக்கு கடத்தப்படும் அமைப்பொத்த நிறமூர்த்தங்கள் எண்ணிக்கை. தாயிடமிருந்து 23 நிறமூர்த்தங்களும் தந்தையிடமிருந்து 20 நிறமூர்த்தங்களும், இது ரெண்டும் சேர்ந்துதான் 46, அதாவது 23 சோடி கிடைக்குது. அவ இந்த கேள்விக்கான விடை 23. சரியா பிள்ளைகள்? சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க.
அப்ப இந்த உதாரணத்தை பார்த்து நீங்க விளக்கம் மட்டும் பெற்றுக்கொள்ளலாம். மனிதனில் 46 நிறமூர்த்தங்கள் உண்டு. மொத்தமா முழு மனிதனுக்கு 46 அல்ல, மனித உடல்ல உள்ள ஒரு களத்துல 46 நிறமூர்த்தங்கள் இருக்கு. சரியா? அதாவது 23 சோடிகள் இருக்கு ஒரு களத்துல. அவ தாயிடமிருந்து 23, தந்தையிடமிருந்து 23 நிறமூர்த்தங்கள் கிடைக்கும். ஆகவே நாங்க முதல் 2 வினாக்களையும் செய்ய முடிச்சிட்டோம். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கேட்கலாம். அப்படி சந்தேகங்கள் இல்லாட்டி நாங்க கிளாஸை இத்தோட நிறைவு செய்து கொள்வோம்.